வணக்கம். இன்று நாம் நிலவேம்பு பற்றி பார்க்க போகிறோம். இவை காடுகள், மலைப்பிரதேசங்கள், தரிசு நிலங்கள் போன்ற இடங்களில் வளர்ந்து காணப்படும். இதன் பூக்கள் வெள்ளை நிறத்தில் நடுவில் ஊதா வண்ணத்தில் இருக்கும். இதன் காய்கள் வெடிக்காய் போன்ற அமைப்பில் காணப்படும். நிலவேம்பு என்பது டெங்கு காய்ச்சலுக்கு பிறகு தமிழ்நாட்டில் பரவலாக பலருக்கும் தெரிந்த மூலிகையாக மாறிவிட்டது. இது டெங்குக்கு மருந்தாக பயன்படுத்துவது தாண்டி பல ஆரோக்கிய நன்மைகளை கொண்டுள்ளது. நிலவேம்பு ஒரு முக்கியமான மூலிகையாகும். இது நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரிக்கவும் உடல் ஆரோக்கியத்தை மேம்படுத்தவும் உதவுகிறது. இந்த மூலிகையானது பழங்காலம் முதலே சித்த மருத்துவத்தில் பயன்பாட்டில் உள்ளது. இது காய்ச்சல், தலைவலி, உடல்வலி மற்றும் சோர்வு ஆகிய பிரச்சனைகளை சரி செய்கிறது. மேலும் இரத்தத்தில் அதிகமான சர்க்கரை அளவு, மூட்டு வலி, கல்லீரல் நோய்கள் மற்றும் புற்றுநோய்கள் போன்ற பிரச்சனைகளை சரி செய்ய உதவுகிறது. காய்ச்சல் ஏற்படுவதற்கான அபாயத்தை குறைக்கிறது. ஆன்டி மைக்ரோபியல் மற்றும் ஆன்டி வைரஸ் பண்புகளின் காரணமாக இது டெங்கு, டைபாய்டு, மலேரியா மற்றும் சிக்குன்குனியா உள்ளிட்ட அனைத்து வகையான காய்ச்சல்களையும் குணப்படுத்த உதவுகிறது. நிலவேம்பில் உள்ள அலர்ஜி எதிர்ப்பு பண்புகளின் வளமான ஆதாரங்கள் காரணமாக மூட்டுகளில் ஏற்படும் வீக்கத்தை குறைக்க முடியும். மேலும் முடக்குவாதத்தை சரிசெய்ய உதவியாக இருக்கிறது. நிலவேம்பு கஷாயம் அதன் ஆக்சிஜனேற்றம் மற்றும் ஆன்டி மைக்ரோபியல் பண்புகள் காரணமாக இரத்தத்தை சுத்திகரிக்க உதவுகிறது. இதனால் இரத்தத்திலிருந்து நச்சுக்களை இது வெளியேற்றுகிறது. செரிமான சக்திக்கு பெயர் பெற்ற மூலிகையாக நிலவேம்பு உள்ளது. வாயு பிரச்சனைகள், மலச்சிக்கல், வீக்கம், புண்கள் மற்றும் வயிற்றுவலி ஆகியவற்றை சரிசெய்ய இது உதவுகிறது. குறிப்பாக சர்க்கரை நோய் உள்ளவர்களுக்கு ஏற்படும் மலச்சிக்கலுக்கு இந்த நிலவேம்பு மிக சிறந்த மருந்தாக செயல்படுகிறது. இதய பிரச்சனைகள் ஏற்படுவதற்கான அபாயத்தை குறைக்கிறது. நிலவேம்பு இதய தசைகளை வலுப்படுத்துவதன் மூலம் இதயத்தை பாதுகாக்கிறது. மேலும் உயர் இரத்த அழுத்தத்தை கட்டுப்படுத்துகிறது. கல்லீரல் ஆரோக்கியத்தை மேம்படுத்த நிலவேம்பு கஷாயம் உதவுகிறது. இது உங்கள் கல்லீரலில் உள்ள நச்சுக்களை நீக்கும். உடலில் இரத்த ஓட்டத்தை சீராக வைக்க உதவி புரிகிறது. அதனால் வாரத்தில் 2 நாட்கள் காலையில் டீக்கு பதிலாக நிலவேம்பு கஷாயம் குடிப்பதை வழக்கமாக்கிக் கொள்ளவும். நல்ல சுவாச ஆரோக்கியத்திற்கு உதவும் மருந்தாக நிலவேம்பு உள்ளது. இதில் உள்ள அலர்ஜி எதிர்ப்பு பண்புகள் காரணமாக ஆஸ்துமா பிரச்சனைகள், இருமல், காய்ச்சல் போன்ற பிரச்சனைகளை சரிசெய்ய இது உதவுகிறது. நிலவேம்பு கஷாயமானது நமது உடலை கிருமிகள் மற்றும் தொற்று நோய்களிலிருந்து பாதுகாக்கிறது. மேலும் நமது உடலில் ஏற்படும் காயங்களை குணப்படுத்த இது உதவுகிறது. சில வைரஸ் காய்ச்சல்கள் இரத்த அளவை குறைத்துவிடும். இது போன்ற நேரங்களில் நிலவேம்பு கஷாயம் உங்களுக்கு உதவலாம். இது உங்கள் இரத்த எண்ணிக்கையை அதிகரிக்கிறது. இதனால் இரத்த சோகை நீங்கும். நிலவேம்பு மிகவும் கசப்புத்தன்மை வாய்ந்தது. கசப்புத்தன்மை உள்ள மூலிகைகள் எப்போதுமே அதிக மருத்துவ குணம் உள்ளதாக இருக்கும். டெங்கு உள்ளிட்ட காய்ச்சலை குணப்படுத்த தரப்படும் நிலவேம்பு குடிநீர் என்பது வெறும் நிலவேம்பினால் மட்டும் தயாரிக்கப்பட்டதல்ல. அதில் சுக்கு, பற்பாடகம், வெட்டிவேர், விலாமிச்சை வேர், கோரைக்கிழங்கு, பேய்ப்புடல், மிளகு, சந்தனம் உள்ளிட்ட 9 வகையான மூலிகைகள் சேர்க்கப்படுகிறது. பொதுவாக வெறும் நிலவேம்பு இலைகள் அல்லது அதன் முழு தாவரத்தையும் கொதிக்க வைத்து குடித்து வந்தாலே காய்ச்சல் குணமாவதுடன் நோய் எதிர்ப்பு சக்தி அதிகரிக்கும். மேலும் கல்லீரல் தொடர்பான நோய்கள், பசி, மந்தம், சொறி சிரங்கு போன்றவற்றை குணப்படுத்தும் சக்தி வாய்ந்த ஒரு மூலிகை. தலையில் நீர் கட்டுதல், தலைவலி, தும்மல், இருமல் போன்றவற்றையும் குணப்படுத்தக்கூடியது.
நிலவேம்பு கஷாயம் ஒரு நாளைக்கு 2 முறை 60 மில்லி அளவில் குடிக்கலாம். ஒவ்வொருவரின் வயதை பொறுத்து அவர்கள் பயன்படுத்தும் நிலவேம்பு கஷாயம் அளவும் மாறுபடும். அதிகபட்சம் உணவுக்கு முன்பாக நிலவேம்பு கஷாயத்தை எடுத்துக்கொள்ளவும். நீங்கள் நோய் எதிர்ப்பு சக்தியை இயற்கையான வழியில் அதிகரிக்க விரும்பினால் உங்களுக்கு உதவும் ஒரு பானமாக நிலவேம்பு கஷாயம் இருக்கும். நிலவேம்பு செடியை வீட்டில் வளர்ப்பதினால் பாம்பு, பூரான், தேள் போன்றவைகளின் தொந்தரவு இருக்காது. நன்றி.